ரசூல்லா நபிகளார் காலத்துல எப்படி பார்த்தீங்கன்னா, கல்விங்கிறது வந்து மார்க்க கல்வி உலக கல்வின்னு அவங்க பிரிக்கல. அது வந்து எல்லாமே வந்து ஒரு இதா இருக்கு. ஏன் அவங்க ஒரு ஒரு நூற்றாண்டு காலமாக அப்படிதான் வந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மார்க்க கல்வி உலக கல்வி அப்படின்னு ஒரு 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 ஸ்பிளிட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்பிளிட் ஆகி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து பொதுவாக நான் என்னோட அனுபவத்தை சொல்றேன், மார்க்க கல்வி மட்டும்தான் வந்து தேவை, உலக கல்விங்கிறது ரெண்டாம் பட்சம் கூட இல்லைங்கிற ஒரு மனப்பாங்க எல்லாத்தையும் இல்லைன்னா ஒரு பெரும்பாலான ஒரு சர்க்கிள்கிட்ட போயிட்டு இருக்கு. இதை வந்து மதரசாக்கள்ல வந்து போதிக்கப்படுதோங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு.
அந்த கருத்தை பொறுத்தவரையில் அதில் உடன்பட முடியாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
சரி.
ஏனென்றால் கல்வியில் மார்க்க கல்வி என்று ஒன்று இருக்கிறது, அதை மறுக்க முடியாது.
ம் ம்
ஒவ்வொரு மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த மதத்திற்கென்று மதக்கல்வி இருக்கும்.
ம்
பௌத்தர்களுக்கு அதற்கென்று யூனிவர்சிட்டி இருக்கிறது.
ஓகே.
இப்போ ஸ்ரீலங்காவில் மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி அவர்கள் தங்களுடைய மதத்தை போதிப்பதற்காக வைத்திருக்கிறார்கள்.
ம் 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 ம்
இந்துக்களுக்கு கல்லூரிகள் இருக்கின்றன, கிறிஸ்தவர்களுக்கு கல்லூரிகள் இருக்கின்றன, அதுபோல முஸ்லிம்களுக்கு கல்லூரிகள் இருக்கின்றன.
ம்
அவர்கள் அவர்களுடைய கல்லூரிகளில் மதத்தை தான் போதிப்பார்கள்.
ஓகே.
என்றால் மத பெரியார்கள், மத குருக்கள் சமுதாயத்திற்கு தேவை, நம்ம உலமாக்கள் என்று சொல்கிறோம். அப்ப அந்த குரூப்பை உருவாக்கும் போது அவர்கள் மார்க்க கல்விக்குத்தான் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இன்ஷா ALLAH உலகம் அழியும் வரைக்கும் இந்த மார்க்கத்தை கற்கக்கூடிய ஒரு குரூப் இருப்பார்கள்.
ம்
இந்த மார்க்கத்தை கற்கிறவர்கள் வெறுமனே மார்க்கத்தோடு மாத்திரம் நிற்கக்கூடாது என்பதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்.
ஓகே.
அது பெரும்பாலும் பின்பற்றப்பட்டு கொண்டு வந்தது.
ம்
இடைப்பட்ட ஒரு காலத்தில் இந்த மத மார்க்க கல்வியை கற்கிறவர்கள் வெறுமனே மார்க்கத்தை மட்டும் கற்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டமான ஒரு வரலாறும் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இன்றைய காலத்தில் அது முழுக்க மாறிவிட்டது.
ம்
இப்போ ஸ்ரீலங்காவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஸ்ரீலங்காவில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மதரசாக்கள் இருக்கின்றன, அரபு கல்லூரிகள்.
ஓகே. ம்
அந்த அரபு கல்லூரிகளிலே ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸ் கம்பல்சரி, கட்டாய கட்டாயமாக ஒரு ஸ்கூல் சப்ஜெக்ட் படிக்க வேண்டும்.
ஓகே. ம் ம் ம்
அதற்கு பிறகு அவர்கள் பிளஸ் டூ வரைக்கும் அங்கே அட்வான்ஸ் லெவல் என்று சொல்வார்கள், அது வரைக்கும் அவர்கள் அங்கே படித்து அங்கு படிக்கக்கூடிய மௌலவிகள் பல்கலைக்கழகங்களுக்கு செல்வார்கள்.
ம் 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 ஓகே.
பல்கலைக்கழகங்களுக்கு செல்லும் போது சில கல்லூரிகள் ஆர்ட்ஸ் மட்டும் படிப்பிப்பார்கள், சில கல்லூரிகளில் சயின்ஸும் இருக்கிறது, சிலதில் காமர்ஸும் இருக்கிறது மௌலவிகளுக்கு.
ம்
இப்போ மௌலவிகள் என்று டாக்டர்களாக இருக்கிறார்கள் இலங்கையிலே.
ம் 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 ம்
மருத்துவர்களாக, மௌலவிகள் இன்று அங்கு என்ஜினியர்களாக இருக்கிறார்கள், மௌலவிகள் லாயர்களாக இருக்கிறார், நிறைய பேர் அட்வொகேட்டாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
ம் ம் ம்
அதே ஒரு நிலையை நான் தமிழ்நாட்டிலும் இப்போது பார்க்கிறேன். நிறைய பேசப்படுகிறது.
ம்
நம்முடைய மதரசாக்கள் ரிஃபார்ம் பண்ணப்பட வேண்டும், இந்த உலக கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த கல்விக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு இங்குள்ள கல்வி மதரசா கல்வி முறையிலும் மாற்றங்களை நம்ம காணுகிறோம்.
ம் ஓகே. ம் ம்
அது துரிதமாக மாற்றம் அடையும் இன்ஷா ALLAH. ஏனென்றால் இன்றைய காலத்திற்கு தேவையான உலமாக்களை உருவாக்க வேண்டிய தேவை சமுதாயத்திற்கு இருக்கிறது. இப்போ எக்கனாமிக்கலி நீங்கள் பார்த்தால் புது புது பல பிரச்சனைகள் வருகின்றன. இந்த கிரிப்டோ கரன்சி போன்ற பல புதிய கொடுக்கல் வாங்கல் இதை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். விஞ்ஞானத்தை பற்றிய பல புதிய இஷ்யூஸ் வருகிறது. மௌலவிகளுக்கு அது தெரிய வேண்டும், ஆலிம்களுக்கு அது தெரிய வேண்டும். இப்படியான ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேவை. அதே போல மொழி, இன்றைக்கு ஒரு கலந்துரையாடல் செய்ய வேண்டும் என்றால் ஒரு இங்கிலீஷ் தெரிய வேண்டும், அல்லது இந்தியாவில் இருக்கிற ஒருவருக்கு குறைந்தபட்சம் ஹிந்தி தெரிய வேண்டும். இந்த ஒரு ஒரு மொழி ரீதியான அறிவும் மதரசாக்களுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். மௌலவிகள் அந்த தேக்க நிலையிலிருந்து அவர்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு எடுத்துக்காட்டாகும்.
அல்ஹம்துலில்லாஹ். நீங்க சொல்றீங்க கண்ணுக்குள்ள அப்படி தெரியல, அதனால நான் வந்து சரி சரி.
இன்ஷா ALLAH விரைவில் காணுவீங்க இன்ஷா ALLAH.